Hi friends, எப்போவுமே சாப்பாடு சாப்பாடுன்னு சாப்பாடு பின்னாலே போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு 5 ரியால் கடைக்கு வந்திருந்தோம். கடை இல்லை, கடல். அவ்வளோ திங்ஸ் இங்கே இருக்குது. 5 ரியால் 10 ரியால் மாத்திரம்தான். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேக்ஸிமம் இந்த கடையை தெரிஞ்சிருக்கும். அவங்க எப்படியும் ஊருக்கு போகையில் வெக்கேஷன் போகும்போது எப்படியும் ஒன் டைமாவது இந்த ஷாப்பை விசிட் பண்ணியிருப்பாங்க. விசிட் பண்ணாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. எவ்வளோ ஐட்டங்கள் இருக்குது. சென்ட்டு, பாடி ஸ்ப்ரே எல்லாமே 5 ரியால் தான். அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்களில், சவுதியில் நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, அந்த ஏரியாக்களில் இதோட ரேட்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஏரியாலையும் இந்த மாதிரி 5 ரியால் 10 ரியால் கடை இருக்கான்னு பாருங்கள். எல்லா ஐட்டங்களும் A to Z.
என்ன என்ன ஐட்டங்களோ.
ஒரு மாதத்துக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நீங்கள் இந்த இடத்துல வாங்கிக்கலாம். எல்லா பொருட்கள்னால் எல்லா பொருட்களும் அங்கே இருக்கும். ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு நான் இங்கே சவுதி வந்த புதுசில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் இங்கே வந்து மேக்ஸிமம் அஜினபீஸ் தான் இருப்பாங்க, வெளிநாட்டவர்கள். சவுதிஸ் மேக்ஸிமம் அங்கே இருக்க மாட்டாங்க. இப்போது இங்கேயும் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி வர போய் அதிகம் இப்போ வந்து அஜினபிகளை விட சவுதிகள் தான் அதிகமாக அங்கே வந்து விசிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
முக்கியமான விஷயம், இந்த கடையோட ஃபுல் வியூவை என்னால் வீடியோ எடுக்க முடியலை. ஏன் அப்படின்னா இங்கே வந்து வீடியோ அவுட் சைடு எடுக்கிறது ரொம்ப ப்ராப்ளம். நம்ம ஊர் மாதிரி இல்லை. சவுதியில் வந்து வீடியோ அவுட் சைடில் நம்ம ஷூட் பண்ணும்போது தெரியாதனமாக அங்கே உள்ள லேடிஸ் அந்த நம்மளுடைய வீடியோவில் வந்துட்டாங்க அப்படின்னாலே பெரிய பிரச்சனையாயிரும். அதனால் நம்ம வந்து ஃபுல் கடையை அவங்க என்னால் வீடியோ எடுக்க முடியல. மேக்ஸிமம் நான் தம்ப்லைனில் ஃபோட்டோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். பகல் நேரத்தில் போட்டால் கூட்டம் அந்தளவுக்கு இருக்காது. நாங்கள் நைட் போகிறதுனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம், சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
நாங்களும் ரூமுக்கு கொஞ்சம் திங்ஸு பர்ச்சேஸ் பண்ண தான் வந்திருந்தோம். சரி, வந்த இடத்துல ஒரு வீடியோவாக மேக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்கு. வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும், 4 மினிட்ஸ் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சவுதியில் ஒரு திங்ஸை பார்க்கலாம். டாய்ஸை பற்றி மெயினாக சொல்லணுங்க. குழந்தைங்களுக்கு உண்டான டாய்ஸு வெறும் 5 ரியால் 10 ரியால். 5 ரியால் 10 ரியால்னு இவன் சொல்லிக்கிட்டே இருக்கானே, நம்ம ஊர் ரூபாய்க்கு 5 ரியால்னால் எவ்வளவு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 5 ரியால் அப்படின்னா வந்து ஒரு ரியாலுக்கு வந்து 21 ருபீஸ் வரும் இந்தியன் மணி. அப்போ 5 ரியாலுக்கு நீங்களே கனெக்ட் பண்ணிக்கோங்க, 105 ரூபா வரும். நம்ம ஊரில் படி சொன்னோன்னா 100 ரூபா 200 ரூபா ஷாப். நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி திங்ஸ்லாம் நம்ம ஊரில் 100 ரூபா 200 ரூபாய்க்கு வாங்க முடியுமா அப்படின்னு நீங்கள் ஃபுல்லாக திங்ஸை பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் இங்கே இருக்கிறது எல்லாமே சைனா ப்ராடக்ட் தான். Full and full China product. எதுக்குமே கேரண்டியோ வாரண்டியோ கிடையாது. இந்த ஷூ எல்லாமே 200 ருபீஸ். நம்ம ஊர் ரேட்டுக்கு சொல்லணும்னா 200 ருபீஸ். இங்கே உள்ள ரேட்டுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா 10 ரியால். இது வந்து ரொம்ப இங்கே உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சீப்பு. நமக்கு தான் இது கொஞ்சம் அதிக அமௌண்ட்டாக தெரியும். இங்கே உள்ள சவுதிக்காரங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சீப்பான ஐட்டம்.
ஆஹா, அடாடா அடாடா, என்ன கலரு, என்ன கலரு.
அதே மாதிரி இந்த கடைக்கெலாம் இந்த பங்களாதேஷ்காரங்க நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வருவாங்க பாருங்கள். வந்து ஏதோ மூடையில் வந்து நெல் அள்ளிட்டு போகிறது மாதிரி தான் அள்ளிட்டு போவாங்க. மூடை மூடையாக அள்ளிட்டு போகிறது மாதிரி அள்ளிட்டு போவாங்க. இங்கே உள்ள ட்ரெஸ்ஸு, இவங்க போடுற ட்ரெஸ்ஸு இதுவுமே 5 ரியாலு 10 ரியாலு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் 5 ரியால் 10 ரியாலுக்குங்க. ஆனால் எங்கே எதுக்குமே கேரண்டியும் கிடையாது, வாரண்டியும் கிடையாது. ஃப்ளாஸ்க்கு பார்க்குறதுக்கு பல பல பலன்னு இருக்கும். ஆனால் அது எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான் தெரியும் ஃபுல்லாக சைனா மேடு எல்லாமே. அதனால் கேரண்டி வாரண்டியை நம்பி வந்துடக்கூடாது 5 ரியால் கடைக்கு. பட் நம்ம ஒரு திங்ஸ் வாங்கணும், சும்மா ரூமுக்கு வந்து நமக்கு வந்து அதிக நாள் உழைப்பு தேவையில்ல, கம்மியான உழைப்பு போகணும்னா இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வீடியோ பார்க்குற எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அந்த வீடியோவை. இது ஃபுல் வீடியோ போடணும்னா 40 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். நான் ஷார்ட்டாக முடிச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பாய் பாய்.